بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله وما بعد. فقد قال الله سبحانه وتعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, புனிதமிக்க ஜும்ஆ கடமையை நிறைவேற்றுவதற்காக ஒன்று கூடியிருக்கின்ற இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே ஒருமுறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களது கால் வீங்குகின்ற அளவுக்கு இரவுல நின்று வணங்குகின்றார்கள். இதை பார்த்த அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள், யா ரசூலல்லாஹ், கஃபரல்லாஹு லகமா தகத்தம மின் தம்பிக வமா தஅஹர், allah உங்களுடைய முன்பின் பாவங்களை மன்னித்திருக்க கால் வீங்குகின்ற அளவுக்கு நின்று தொழ வேண்டுமா என்று கேட்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அஃபலா அகூனு அபுதன் ஷகூரா, நான் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள ஒரு அடியானாக இருக்க வேண்டாமா என்று கேட்கிறாங்க. என்னுடைய உங்களுடைய பார்வையில பெரிய அருட்கொடைகளை பெற்ற ஒரு மனிதராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழவில்லை. ஓல குடிசையில ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் உறங்கினால் அல்லாஹ்வுடைய தூதருக்கு தொழ முடியாத அளவுக்கு ஒரு சின்ன வீடு இருக்கிறது, ஒன்னு ரெண்டு சட்டை. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பதில், allah எனக்கு நிறைய அருட்கொடைகளை தந்திருக்கின்றான், அதற்கு நன்றி உள்ள ஒரு அடியானாக நான் இருக்க வேண்டாமா என்று கேட்கிறாங்க. எப்பவும் ஒரு மனிதன் தனக்கு allah என்ன தந்திருக்கின்றான் என்பதை எப்ப உணர்கின்றானோ அப்பதான் allah வுக்கு நன்றி உள்ள ஒரு அடியானாக இருப்பதற்கு நானும் நீங்களும் விருப்பப்படுவோம். உலகத்துல ஒரு பிச்சைக்காரன் வர்றான், அஞ்சு ரூபா கையில கொடுக்குறேன், என் முன்னாடியே இந்த நீங்க வச்சுக்கங்கன்னு சொல்லிட்டு போவான். அல்ல கொஞ்சம் ஓரமா போயிட்டு அதை வீசிட்டு போயிடுவான். இதே ஒரு ஐம்பது நூறு ரூபாவை கொடுத்தா அவன் முகத்துல ஒரு சிரிப்பு இருக்கும். ரெண்டு கையையும் ஏந்தி எனக்காக வேண்டி பிரார்த்தனை செய்வான். ஏனென்றா எப்ப அவன் அந்த பொறுமதியை உணர்கின்றானோ அப்ப சந்தோஷப்படுகின்றான், எனக்கு கிடைத்த இந்த நூறு ரூபாய் பொறுமதியானது அப்படின்னு. எனவே மனிதன் எப்ப allah எனக்கு இன்னென்ன அருட்கொடைகளை நியமத்துக்களை தந்திருக்கின்றான் என்பதை உணர்கின்றானோ அப்பதான் அந்த மனிதனுக்கு நான் allah வுக்கு கட்டுப்பட்ட ஒரு மனிதனாக வாழ வேண்டும் என்ற எண்ணமே வரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், உந்துரு இலா மன் அஸ்ஃபல மின்கும், உங்களுக்கு கீழ் உள்ளவர்களை நீங்கள் பாருங்கள், வலா தந்துரு, உங்களுக்கு மேல் உள்ளவர்களை பார்க்காதீர்கள் சொல்லிவிட்டு ஒரு அழகான செய்தியை சொல்கின்றார்கள். ஃபஹுவ அஜ்தரு அல்லா தஸ்தரு நிஅமத் அல்லாஹ், மேலுள்ளவர்களை பார்க்காமல் கீழுள்ளவர்களை பார்த்தீர்களேயானால் அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளிலே நீங்கள் குறை காண மாட்டீர்கள். நான் அல்லாஹ்வுக்கு ஐந்து நேரமும் தொழக்கூடியவனாக இருக்கின்றேன், அவனை மாத்திரம் நம்பி இருக்கின்றேன், எந்த பாவமும் செய்யாமல் இருக்கின்றேன். ஆனா ஏன் எனக்கு இப்படி ஒரு கஷ்டம், ஏன் எனக்கு இப்படி ஒரு குழந்தை, ஏன் என்னுடைய வாழ்க்கை இப்படி போகுது என்று மனிதன் தனக்கு மேல் உள்ளவர்களை பார்த்தால், தன்னுடைய நண்பர்களை பார்த்தால், அடுத்தவர்களை பார்த்தால் அவனை போல எனக்கு இல்லையே என்று அல்லாஹ்வுடைய நிஅமத்துக்களில் அருட்கொடைகளில் குறை காணுவீர்கள். உங்களுக்கு மேலுள்ளவர்களை பார்க்காமல் கீழுள்ளவங்களை பார்த்தால் அல்ஹம்துலில்லாஹ், allah என்னை மிகச்சிறப்பாக இந்த உலகத்திலே வாழ வைத்திருக்கின்றான், என்னுடைய உடம்புல எந்த குறையும் இல்லாமல் allah இதுவரைக்கும் என்ன வாழ வைத்திருக்கின்றான் என்று இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு மனிதராக நீங்கள் இருப்பீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார். அப்படி allah எனக்கும் உங்களுக்கும் என்ன செய்திருக்கின்றான், எங்களுக்கு allah என்ன தந்திருக்கின்றான் என்பதை திருமறை குர்ஆனிலேயே allah சொல்லி காண்பிக்கின்றான். allah சொல்கின்றான், வல்லாஹு அஹ்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமூன ஷைஆ, நீங்கள் எதுவுமே அறியாமல் இருந்த சந்தர்ப்பத்தில் உங்களுடைய தாயுடைய வயிற்றிலிருந்து உங்களை நாங்கள் வெளியா வெளியேற்றி வெளியேற்றினோம். வஜஅல லக்குமுஸ் ஸம்அ வல் அப்சார வல் அஃஇதா, கேட்கக்கூடிய செவிப்புலனையையும் வல் அப்சார பார்க்கக்கூடிய சக்தியையும் சிந்திக்கக்கூடிய ஆற்றலையும் உங்களுக்கு நாங்கள் தந்தோம் என்று allah சொல்கின்றான். உண்மைதானே? சில பிள்ளைங்க பிறந்த உடனேயே காது கண்ணு மூக்கு எல்லாமே அழகாக இருக்கும். கொஞ்சம் ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் போகும்போது புள்ள சிரிக்குது இல்லையே, அப்ப என்ன நம்ம பேசுறது அந்த புள்ளோட காதுல விலை இல்லைன்னு அப்பதான் உணர்றோம். புள்ளோட முகம் ஒரு மாதிரியா வருதே, சின்ன மூளை புள்ளையாக வளர்ந்து பிறந்த உடனே ஆரோக்கியமாக இருக்கும். allah சொல்கின்றான், இந்த கண்ணுக்கு பார்க்கக்கூடிய சக்தியையும் இந்த காதுக்கு கேட்கக்கூடிய சக்தியையும் இந்த சிந்த இந்த மூளைக்கு சிந்திக்கக்கூடிய சக்தியையும் நாம் தான் உங்களுக்கு தந்தோம். லஅல்லக்கும் தஷ்குரூன், எனக்கு நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக. தொடர்ந்து allah சொல்கின்றான், வல்லாஹு ஜஅல லக்கும் மின் புயூத்திக்கும் சகனா, உங்களுடைய வீடுகளிலே மன நிம்மதியையும் அந்த சந்தோஷத்தையும் நாமே உங்களுக்கு ஏற்படுத்தினோம். வீட்டுக்குள்ள போனா ஒரு சந்தோஷம், மனைவியை காணும் போது, குழந்தைகளை காணும் போது, வீட்டுல போய் உட்கார்ந்த ஒரு நிம்மதி, ஒரு ஆறுதல் வருது. allah சொல்கின்றான், அந்த நிம்மதியை அந்த சந்தோஷத்தை நான் தான் உங்களுக்கு தருகின்றேன். வஜஅல லக்கும் மின் ஜுலூதில் அன்ஆமி புயூதா, ஒட்டகம் ஒட்ட இந்த மிருகங்களுடைய தோள்களின் மூலமாக வீடுகளை நீங்கள் அமைக்கின்றீர்களே, குடிசைகளை, கூடாரங்களை, அது நான் உங்களுக்கு ஏற்படுத்தி தந்ததுதான். தஸ்தஹிஃபூனஹா யௌம வஅனிக்கும் வயௌம இகாமத்திக்கும், நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து பொருட்களை அங்கேயும் இங்கேயும் கொண்டு போறதற்கு அந்த மிருகங்களை நீங்கள் பயன்படுத்துகின்றீர்களே வாகனங்களாக, அது நான் உங்களுக்கு தந்தது. ஒமின் அஸ்வாஃபிஹா, செம்பரி ஆட்டின் தோலின் மூலமாகவும், வௌபாரிஹா, வெள்ளாட்டு தோலின் மூலமாகவும், வஷ்ஆரிஹா, ஒட்டகத்தின் தோலின் மூலமாகவும், அசாசன், உங்களுக்கு ஆடைகளை நாங்கள் தந்திருக்கின்றோமே, நீங்க உடுக்கிற ஆடைகள் இருக்குது, allah சொல்லுங்க, அது நான் உங்களுக்கு தந்தது. நான் ஒரு சேட்டை உடுத்திருக்கிறேன்னா allah சொல்றேன், இது நான் உனக்கு தந்தது. நான் ஒரு சாரத்தை, ஒரு கலுசனை, ஒரு பேண்ட்டை உடுத்திருக்கிறேன்னா allah சொல்கின்றான், நான் தான் உனக்கு தந்தேன். இந்த உலகத்துல என்ன சுத்தி, என் உடம்பு உட்பட என்ன சுத்தி இருக்கிற அத்தனையும் allah ஒவ்வொன்னாக சொல்லி காண்பிக்கின்றான். இன்னொரு இடத்துல allah சொல்லும் போது அற்புதமாக சொல்லி காண்பிக்கின்றான், வல்லாஹு ஜஅல லக்கும் மிம்மா ஹலக திலாலன், நான் படைத்தவற்றிலிருந்து நிழலை நீங்கள் பெறுகின்றீர்களே, அந்த நிழலை நான் உங்களுக்கு தந்திருக்கின்றேன். வஜஅல லக்கும் மினல் ஜிபாலி அக்னானா, மலைகளின் மூலமாக நீங்கள் குகைகளை அமைத்துக் கொள்கின்றீர்களே, அதுவும் நான் உங்களுக்கு தந்ததுதான். வஜஅல லக்கும் சராபீல தகீகுமுல் ஹர்ர, சூட்டிலிருந்து வெயிலுடைய அந்த கடுமையிலிருந்து உங்களை பாதுகாக்கக்கூடிய அந்த ட்ரெஸ் இருக்குது, அந்த ஆடையையும் நான் தான் உங்களுக்கு தந்தேன். வசராபீல தகீக்கும் பஅசக்கும், யுத்தத்தின் போது அந்த கவச ஆடைகளையும் நான் தான் உங்களுக்கு தந்தேன். சொல்லிவிட்டு allah சொல்கின்றான், கஸாலிக யுத்திம்மு நிஅமதஹு அலைக்கும், இவ்வாறு உங்களுக்கு தேவையான சகல அருட்கொடைகளையும் நாங்கள் முழுமையாக உங்களுக்கு தந்திருக்கின்றோம். லஅல்லக்கும் துஸ்லிமூன், நீங்கள் எங்களுக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று allah சொல்லி காண்பிக்கின்றான். இன்னொரு இடத்துல allah சொல்கின்ற போது, வல்லாஹு ஜஅல லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா, உங்களிலிருந்தே உங்களுடைய துணைவியர்களை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கின்றோம். நாங்க நினைக்கிறோம் எங்கட கெட்டித்தனத்துலதான் இந்த பெண்ணை நான் விரும்பி கல்யாணம் முடிச்சோம்னு சொல்லி. allah சொல்றான், நான் உங்களுக்கு ஏற்படுத்திருக்கிறேன்.
நான் உங்களுக்கு ஏற்படுத்தி தந்தாதான் இந்த மனைவி. சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், வஜஅல லக்கும் மின் அஸ்வாஜிக்கும் பனீன வஹஃபதா, அந்த மனைவியின் மூலமாக குழந்தைகளையும் அந்த குழந்தைகளின் மூலமாக பேர குழந்தைகளையும் உங்களுக்கு நாம் தான் தருகின்றோம். வரஸகக்கும் மினத் தய்யிபாத், தூய்மையானவற்றிலிருந்து நீங்கள் சாப்பிடுகின்றீர்களே, உண்ணுகின்றீர்களே, இது கூட உங்களுக்கு நான் தான் தந்தோம். அஃபபில் பாத்தில் யுமினூன வபினிஅமத்தில்லாஹி யக்ஃபுரூன், பொய்யை நீங்கள் நம்பிக்கை கொண்டு என்னுடைய அருட்கொடைகளை நீங்கள் புறக்கணிக்கின்றீர்களா என்று என்னையும் உங்களையும் பார்த்து அல்லாஹ் கேட்கின்றான். இப்படி திருமறை குர்ஆனுடைய நூற்றுக்கணக்கான வசனங்களை பார்க்கலாம். எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் என்னெல்லாம் தந்திருக்கின்றான் என்று. இந்த கண்ணை தந்தது அல்லாஹ், இந்த காதை தந்தது அல்லாஹ், சிந்திக்கக்கூடிய ஆற்றலை தந்தது அல்லாஹ், இந்த இரண்டு கைகளையும் தந்தது அல்லாஹ், இந்த இரண்டு கால்களையும் தந்தது அல்லாஹ், ஆரோக்கியமான உடம்பை தந்தது அல்லாஹ், என்னுடைய மனைவி, குழந்தை, நான் வசிக்குகின்ற வீடு, என்னுடைய வியாபாரம், இந்த சொத்துக்கள், செல்வங்கள், இந்த பொருளாதாரம், அல்லாஹ் சொல்கின்றான் உன்னை உட்பட உன்னை சுற்றி இருக்கின்ற சகலதும் நான் உனக்கு தந்தவைகள் என்று. இந்த உலகத்துல எந்த என்று சொல்ல, அதனாலதான் நம்ம மௌத்தாகும் போது இந்த வெறும் உடம்போட போறோம். ஏதாவது எனக்குன்னு ஏதாவது இருக்குதா? உலகத்தில் இருக்க போகிற நானும் நீங்கள் அனுபவிக்கின்றோம், சந்தோஷமாக மகிழ்வாக வாழுகின்றோம். ஆனா எப்ப இந்த உடம்புல இந்த உசுறு பிரியுதோ அப்ப வெறும் உடம்போட போறோம், மண்ணோட மண்ணாக மக்கி போயிடுவோம். அப்ப ஒண்ணுமே இல்லையே. என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நான் உட்பட என்னை சுற்றிருக்கின்ற சகலதும் அல்லாஹ் சொல்கின்றான், இது நான் உனக்கு தந்தது. அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்கின்றான், யாரிஃபூன நிஅமத் அல்லாஹ், நான் உனக்கு என்னவெல்லாம் தந்திருக்கின்றேன் என்பதை நீங்கள் அறிந்து கொண்டு சும்மையுன் கிரூனஹா, நீங்கள் என்னை புறக்கணிக்கின்றீர்கள். அக்ஸருஹுமுல் காஃபிரூன், என்னை நிராகரிப்பவர்கள், என்னுடைய நான் செய்த அருட்கொடைகளுக்கு நன்றி மறந்தவர்கள் தான் உங்களில் அதிகமானவர்களாக இருக்கின்றீர்கள் என்று திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றார். ஒரு அழகான அற்புதமான ஒரு ஒரு நல்ல ஒரு செய்தி அல்லாஹ் சூரத்துல் கஹ்ஃப்ல அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றார். பரபல்ல வதுரிப் லஹும் மஸலர் ரஜுலைனி, ரெண்டு மனிதர்களை நான் உங்களுக்கு உதாரணமாக சொல்கின்றேன். அது ஒரு மனுஷனை பத்தி அல்லாஹ் சொல்றான். ஒரு மனுஷன் யாருண்டா, ஜஅல்னா லிஹதிஹிமா ஜன்னத்தைனி மின் அனாபி வஹஃபஃப்னாஹுமா பினஹ்லி, இரண்டு திராட்சை தோட்டம் அவனுக்கு நாங்கள் வழங்கியிருந்தோம். அந்த திராட்சை தோட்டத்துக்கு வேலி பேரிச்சம்பழம் ஈச்சப்பழம் இருக்குதே, அந்த மரங்களால வேலிய நாங்க அமைத்து கொடுத்தோம். வஜஅல்னா பைனஹுமா ஸர்ஆ, அந்த ரெண்டுக்கும் மத்தியில நிறைய பயிர்களையும் அவங்களுக்கு நாங்க வழங்கியிருந்தோம். சும்மா யோசிச்சு பாருங்களேன், ரெண்டு பெரிய தோட்டம், அந்த பக்கம் ஒரு பத்து ஏக்கர், இந்த ஒரு பக்கம் பத்து ஏக்கர் திராட்சை பழம். அந்த மரங்கள், அந்த அந்த தோட்டத்துக்கு வேலி அல்ல பேரிச்சம் மரத்துடைய மரங்கள் எப்படி இருக்கும் பாக்குறதுக்கு. நடுவுல பச்சை பசேல் என்று பயிர்கள், புட்கள் எல்லாமே இருக்குது. சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கின்றான், கில்தல் ஜன்னத்தேனி ஆத்தத் உக்குலஹா வலம் யபுலிம் மின்ஹு ஷைஆ வகான ஹிலாலஹுமா நஹரா, allah சொல்கின்றான், அந்த ரெண்டு தோட்டங்களுக்கும் நடுவுல ஒரு ஆறையும் நாங்கள் ஓட விட்டோம். ஓட விட்டுட்டு அந்த தோட்டத்திலிருந்து அவனுக்கு எந்த அநியாயமும் நடக்க இல்லை. அந்த சீசனுக்கு அந்த பழங்கள், அந்த அந்த விளைச்சல் எல்லாம் வந்து கொண்டே இருக்கு. தொடர்ந்து allah சொல்கின்றான், வக்கான லஹு சமரும், மற்ற மற்ற பழங்களும் அந்த தோட்டத்தில் இருக்குது என்று. எப்படி ஒரு அழகான அற்புதமான ஒரு வாழ்க்கை அவனுக்கு வாழலாம். ஆத்துல குளிக்கலாம், எலும்பி திராட்சையை சாப்பிடலாம், ஆப்பிளை சாப்பிடலாம், ஆரஞ்சை சாப்பிடலாம். வீட்டுக்கோ அவனுக்கோ எந்த சிக்கலும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு அற்புதமான ஒரு பார்ப்பதற்கு ஒரு பசுமையான ஒரு வாழ்க்கையை அவனுக்கு நாங்கள் வழங்கி இருந்தோம். அதே ஊரில் இன்னொருத்தனும் இருந்தான். அவன் சிறியதாக வியாபாரத்தை வியாபாரத்தை பண்ணி கொஞ்சமாக பொருளாதாரத்தை தேடிக்கொண்டு அல்லாவை நம்பிக்கை கொண்டு அல்லாவுக்கு மாத்திரம் கட்டுப்பட்டு வணங்கி கொண்டு இருந்த ஒருவர் அந்த ஊரில் இருந்தார். இவர் ஒரு நாள் அவரை சந்திக்கிறார். இந்த பெரிய பணக்காரன் கோடீஸ்வரன் அவரை சந்திக்கிறார். சந்தித்து அவரை பார்த்து சொல்கின்றார், அன அக்ஸரு மின்க மாலம் வ அஅஸ்ஸு நஃபரா. பாத்தியா, நீ இந்த தொழுக, தஅவா, ஓதல், பள்ளிவாசல்னு இருக்கிற, நான் வியாபாரத்தில் இருக்கிறேன். அன அக்ஸரு மின்க மாலன், நான் பெரிய பணக்காரனாக இருக்கிறோம். எவ்வளவு எவ்வளவு காசு இருக்குதுன்னு பாரு என்கிட்ட. வ அஅஸ்ஸு நஃபரா, ஆள் பலமும் எனக்கிட்ட அதிகம். இந்த பத்து ஏக்கர்ல நூறு பேர் வேலை பார்க்கறாங்க, இங்க நூறு பேர் வேலை பார்க்கறாங்க, என் வீட்டுல பத்து பேர் வேலை பார்க்கறாங்க, இவ்வளவு வசதி வாய்ப்புகளோட நான் இருக்கிறேன் பாத்தியா என்று அவன் பெருமை அடிக்குகின்றான். பெருமை அடித்து வதஹல ஜன்னதஹு வஹுவ ஸாலிமுன் லினஃப்ஸி, தனக்கு தானே அநீதிழைத்துக் கொண்டு அடுத்த நாள் தோட்டத்துக்குள்ள நுழைகின்றான். அந்த தோட்டம் மொத்தமாகவே அழிந்து சுக்கு நூறாகி அந்த திராட்சை மரங்களோ பேரிச்சை மரங்களோ அந்த பழங்களோ பயிர்களோ எதுவுமே இல்லை. அந்த இடத்துல ஒரு தோட்டம் இருந்ததற்கான அடையாளமே இல்லாமல் allah அழித்து விட்டான். அவன் பார்த்து விட்டு சொல்கின்றான், என்ன மா அதுன்னு அன்தபீத ஆதிஹி அபதா, இந்த தோட்டம் இவ்வளவு சீக்கிரமாக அழிந்து போய்விடும் என்று நான் நினைக்கவே இல்லை என்று அவன் சொல்கின்றான். அவரை பார்த்துட்டு சொல்றான், மா அதுன்னு அன்தபீத ஹாதிஹி அபதா, இது என்னை விட்டும் போய்விடும் என்று நான் கனவுல கூட நினைக்கவில்லை என்று. இப்படி சில பேர் சொல்றதை பார்க்கலாம். பெரும் கோடீஸ்வரன்கள் ஒரு வெள்ளத்தை கொடுத்தா ஒரு நூறு ரூபாய் சாப்பாட்டு எப்ப எனக்கு கிடைக்கும் என ஏங்கிக் கொண்டிருக்கிறத இன்னைக்கு கண் கூடாக நாங்க பார்க்கிறோம். சுனாமி போன்ற பெரும் பெரும் பேரழிவுகளின் போது மொத்த கடையும் ஊடும் எல்லாமே மொத்த கோடீஸ்வரனா இருந்தவர்களை நடு ரோட்டில் பிச்சைக்காரனாக கொண்டு வந்து உட்கார வைத்து எத்தனையோ சம்பவங்கள் எங்க கண்ணு முன்னாடி நாங்க பார்க்கிறோமா இல்லையா? இன்றைக்கு எத்தனையோ அழிவுகள் சோதனைகள் மனிதனுக்கு வருது. நாங்க நினைக்கிறோம் ஏதோ பேரழிவு, ஆனா மனிதர்கள் செய்யக்கூடிய பாவங்களின் அல்லாஹ்வுக்கு மாறு செய்கின்றார்கள். allah கொடுத்த அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தாமல் இருப்பதற்கான தண்டனைகளுடைய வெளிப்பாடுதான் அதுவன். பிச்சைக்காரனாக கொண்டு வந்த ஒரு மனிதன் allah நிறுத்துறான். இன்னொருத்தர் கையேந்திரான் ஒரு சாப்பாட்டுக்காக. ஒரு பால் மாவு பேக்கெட் ஒரு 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 நூறு ஒரு ஒரு லிட்டர் பால் எனக்கு கிடைக்காதான்னு ஏங்கி கொண்டிருக்கிறாங்க. ஒரு டீ எனக்கு கிடைக்காதா?
இரவுல வந்து தூங்குறதுக்கு ஒரு வீடு, ஒரு சின்ன ஒரு தகரம் கிடைக்காதா? தூங்குறதுக்கு என்ன சின்ன ஒரு இடம் கிடைக்காதா? ஏன் அவ்வளவு அருட்கொடைகள் அவனுக்கு கிடைத்தும் அவன் அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்டவனாக, நன்றி மறந்தவனாக வாழ்ந்தான். நபிகள் அல்ல திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் அந்த சம்பவத்தை சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், அவன் பெருமை அடித்தான். அடுத்த நாள் அவனுடைய தோட்டத்தை செல்வத்தை மொத்தமாகவே அழித்து அவனை பிச்சைக்காரனாக ஒன்றுமே இல்லாதவனாக அவனை நிறுத்தினோம் என்று திருமறை குர்ஆன்ல எனக்கும் உங்களுக்கும் பாடமாக முன்மாதிரியாக அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். எனவே நானும் நீங்களும் அல்லாஹ் எங்களுக்கு என்னெல்லாம் அருட்கொடைகளை தந்திருக்கின்றானோ அவைகள் அனைத்தையும் உணர்ந்து அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவர்களாக நானும் நீங்களும் மாற வேண்டும். இந்த நன்றியை பத்தி திருமறை குர்ஆன்ல இன்னொரு சம்பவத்தின் மூலமாக அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கு எடுத்து காட்டுறான். சுலைமான் நபி அவங்களுடைய சபையில ஹுதுஹுது என்ற பறவையை காணோம். சொல்றாங்க, அந்த பறவை வந்து நல்ல செய்தியை சொல்லாட்டி அதை நான் கொண்டுடுவேன் அப்படின்னு சொல்லி பறவை வருது. வந்து சொல்றாங்க, நான் இன்னொரு இடத்துல நடந்த நீண்ட சம்பவம், அங்க ஒரு ராணி அந்த ஊரை ஆட்சி செய்து சுலைமான் நபி கேட்கிறாங்க, நான் ஆட்சி செய்கின்ற இந்த காலகட்டத்தில் ஒரு ராணி ஒரு பெண்ணு இன்னொரு இடத்துல ஆட்சி செய்யறாங்களா என்று. அப்ப அவங்க அந்த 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 பெண்ணுக்கு ஒரு சிம்மாசனமும் இருந்துச்சு. அப்ப ஜின்களை பார்த்து சுலைமான் நபி சொல்றாரு, யார் அந்த சிம்மாசனத்தை கொண்டு வர்றீங்கன்னு கேக்குறாங்க. அப்ப ஒரு ஜின்னு சொல்லுது, இஃப்ரித் என்று, நீங்க உட்கார்ந்து எலும்புறதுக்குள்ள நான் கொண்டு வந்துடுறேன். இன்னொரு ஜின்னு சொல்லுது, நீங்க கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள கொண்டு வந்துடுறேன். கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள அந்த இடத்துல அந்த ஷேர் இருக்குது. உடனே சுலைமான் நபி, ஹாதா மின் ஃபத்லி ரப்பி, இது என் இறைவன் எனக்கு தந்த அருட்கொடை, அல்ஹம்துலில்லாஹ். இந்த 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 சக்தி இது என்னாலே எதுவும் நான் செய்ய இல்லை, இந்த ஜின்னாலே அது செய்ய இல்லை. இந்த ஜின்னை எனக்கு வசப்படுத்தி கொடுத்து அந்த ஜின்னுக்கு அந்த சக்தியை கொடுத்து அந்த ஊரில் இருக்கிற ஷேர் இங்க கொண்டு வந்து கண்ணை மூடுறதுக்குள்ள கொண்டு வந்து வைத்தது வந்து ஆதா மின் ஃபத்லி ரப்பி, என் இறைவன் எனக்கு தந்த அருட்கொடை சொல்லிவிட்டு சொல்கின்றான், லிய புலுவனி அஷ்குரு அம் அக்ஃபுர், உங்களுக்கு அருட்கொடைகளை அவன் தருகின்றான். எதற்காக என்றால் நீங்கள் நன்றி செலுத்துகின்றீர்களா அல்லது நன்றி கெட்டவர்களாக இருக்கின்றீர்களா என்பதை பார்ப்பதற்காக என்று சுலைமான் நபி சொல்கின்றார். அப்ப அல்லாஹ் எனக்கு செல்வத்தை தருகின்றானா, அறிவை அல்லாஹ் தருகின்றானா, பதவியை அல்லாஹ் தருகின்றானா, சொத்துக்களை அல்லாஹ் தருகின்றானா, இந்த உலகத்தில் ஒரு ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை தருகின்றானா? அல்லாஹ் சொல்கின்றான், அஷ்குரு அம் அக்ஃபுர், நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்கின்றீர்களா அல்ல நன்றி மறந்தவர்களாக மோசமானவர்களாக இருக்கின்றீர்களா என்பதை சோதித்து பார்ப்பதற்காக உங்களுக்கு தருகின்றேன் சொல்லிவிட்டு சுலைமான் நபி சொல்கின்றார்கள், வமன் ஷக்கர, யார் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவார்களோ அல்லாஹ் தந்த அருட்கொடைகளுக்கு, ஃபஇன்னமா யஷ்குரு லினஃப்ஸி, அந்த நன்றி அவனுக்கு தான். நான் அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னா அந்த நன்மை எனக்கு தான், சுப்ஹானல்லாஹ்னு சொன்னா அந்த நன்மை எனக்கு தான். நான் லுஹர அஸர மக்ரிப இஷாவ இந்த ஜும்மாவை தொழுதா அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவனாக இருக்கிறதா அல்லாஹ்வுக்கு சேர நன்றி செய்தால் எனக்கு தான் நன்மை. நான் நோன்பு நோற்றால் எனக்கு தான் நன்மை. நான் ஒரு நூறு ரூபாய் இன்னொருக்கு தர்மமாக சதக்கமாக கொடுத்தால் அது எனக்கு தான் நன்மை. அல்லாஹ் சொல்கின்றான், ஃபஇன்னமா யஷ்குரு லினஃப்ஸி, நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து நன்றிகளும் உங்களுக்கு தான். சொல்லிவிட்டார்கள், ஒமன் கஃபர ஃபஇன்ன ரப்பி கனியுன் கரீம். யாரு எனக்கு கட்டுப்படாம, தூதருக்கு கட்டுப்படாம, எனக்கு நன்றி செலுத்தாமல் இந்த உலகத்தில் வாழ்கின்றார்களோ, ஃபஇன்ன ரப்பி கனியுன் கரீம், உங்களோட இறைவன் தேவையற்றவன். உங்களோட அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு தேவையில்லை, உங்களோட சுப்ஹானல்லாஹ் எனக்கு தேவையில்லை, உங்களோட இந்த தொழுகை எனக்கு தேவையில்லை, நோன்பு தேவையில்லை, அது உனக்கு தான் வேணும். இந்த உலகத்திலேயும் நன்றாக வாழ்வதற்கு, இந்த சொத்துக்களை செல்வங்களை எந்த பாதிப்பும் இல்லாமல் அனுபவிப்பதற்கு, மரணத்துக்கு பின்னாடி நாளை மறுமையில சொர்க்கத்துக்கு நுழைந்து அந்த இன்பங்களையும் சந்தோஷங்களையும் அனுபவிப்பதற்கும் அல்லாஹ்வுக்கு செலுத்தக்கூடிய இந்த நன்றி உங்களுக்கு அவசியமானது. எனக்கு எதுவுமே தேவையில்லை, கனியுன், நான் தேவையற்றவன் என்று அல்லாஹ் சொல்கின்றான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்கின்ற போது, லஇன் ஷகர்தும், நீங்கள் நன்றி செலுத்தினால் லஅஸீதன்னக்கும், உங்களுக்கு நான் மேலும் மேலும் வழங்கிக் கொண்டே இருப்பேன் என்று அல்லாஹ் சொல்றான். நன்றி உள்ளவர்களாக நீங்கள் இருந்தீர்களே ஆனால், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவர்களாக இந்த உலகத்துல வாழ்ந்தீர்களே ஆனால், உங்களுக்கு நான் தந்த அருட்கொடைகள்ல பரக்கத்துகளை அபிவிருத்திகளை ஏற்படுத்தி கொண்டே இருப்பேன். லஇன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும் வலஇன் கஃபர்தும், நீங்கள் என்னை நன்றி செலுத்துவதற்கு மறுத்து விட்டீர்களே ஆனால், இன்ன அஸாபி லஷதீதுன், என்னுடைய வேதனை ரொம்ப கடுமையாக இருக்கும், சாதாரணமா இருக்காது, ரொம்ப கடுமையாக இருக்கும். இன்னைக்கு உலகத்துல நாங்க சில அழிவுகளை பார்க்கிறோம், பார்க்க இயலாத எங்கட கண்களால், அந்த ஓலங்கள் அந்த சப்தங்களை எங்கட காதுகளால கேட்க முடியாது, உள்ளத்தால ஏற்க முடியாத சோதனைகளை தண்டனைகளை இன்னைக்கு உலகத்துல நாங்கள் பார்க்கிறோம். பல விதத்துல அல்லாஹ் கொடுக்குறான். யுத்தத்தை கொடுத்து கொடுக்குறான், பூகம்பத்தை கொடுத்து அல்லாஹ் கொடுக்குறான், மழையை பொழிய வச்சு அல்லாஹ் கொடுக்குறான். இப்படி பல விதத்துல அல்லாஹ் சோதனைகளை தண்டனைகளை அல்லாஹ் கொடுக்குறான். கண்ணால பார்க்க இயலாத அந்த சிறுவர்கள், அந்த ஊரை, அவங்களுடைய புலம்பல்களை ஓலங்களை காதுகளால கேட்க முடியுமா? கேட்க முடியாது. அல்லாஹ் சொல்கின்றான், இன்ன அஸாபி லஷதீத், என்னுடைய வேதனை ரொம்ப கடுமையாக இருக்கும். எனவே அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நிறைய அருட்கொடைகளை தந்திருக்கின்றான். நாங்கள் மேலுள்ளவர்களை பார்க்க கூடாது, கீழுள்ளவங்களை பாருங்க. குறிப்பாக எங்களுடைய வீட்டு பெண்கள், மனைவிமார்கள், தாய்மார்கள், எங்களுடைய தங்கைகள், அவங்க என்ன யோசிப்பாங்கண்டா, அவன் நல்லா இருக்கிறா, இவன் நல்லா இருக்கிறா, அவங்க வீட்டுக்கு வாகனம் இருக்குது, இவங்க வீட்டுக்கு இது இருக்குது, அவங்க வீட்டுல எல்லா இயந்திரங்களும் இருக்குது, நான் தான் கையால கஷ்டப்பட்டுக்கிட்டு இப்பதான் கையாலையும் நான் தான் துணியை துவைக்கிறேன், இப்படி எல்லாம் மற்றவர்களோடு ஒப்பிட்டு என்னுடைய அக்கா நல்லா இருக்கிறா, தங்கச்சி நல்லா இருக்கிறா, அண்ணன் நல்லா இருக்கிறா, அவங்க நல்லா இருக்கிறாங்க, இவங்க நல்லா இருக்கிறாங்க, என் கணவன் என்ன ஒழுங்கா பார்க்கலையே, ஒழுங்கா வைக்கலையே, என் அண்ணன் எனக்கு ஒது ஒண்ணுமே வாங்கி தர்றது இல்லையே, எங்க வாப்பா ஒழுங்கா எங்களை பாக்குறது இல்லையே என்று மற்றவர்களோடு தங்களை ஒப்பிட்டு குறை காணக்கூடிய பலரும் எங்களுடைய குடும்பங்கள்ல இருப்பார்கள். அவர்களுக்கு நாங்கள் சொல்ல வேண்டும், உன்னுடைய கண்ணை பாரு, அடுத்தவன் கண்ணாடி போடுறா, உனக்கு allah கண்ணாடி போடாத ஒரு கண்ணை தந்திருக்கிறான். எத்தனை பேர் ஒரு காதை கேட்க இயலாத காதை கேட்க வைப்பதற்காக லட்சக்கணக்கு கோடிக்கணக்கு உதவி கேட்டு வருதா இல்லையா? சில பேர் பார்க்குறோம் முப்பது கோடி நாற்பது கோடி தேவை அந்த அந்த இயந்திரத்தை காதுல ஃபிட் பண்றதுக்கு. பேச இயலாத எத்தனை பேர் இருக்கிறாங்க. கை கால்கள் முடமானவர்கள் எத்தனை பேர் இருக்கின்றார்கள். சிறு வயதிலே சிறுநீர் சீ நீரிழிவு நோய், சிறு வயதிலே கேன்சர், சிறு எத்தனையோ நோய்கள் உள்ளவர்களை பார்க்கின்றோம். எனவே உங்களை allah நல்லா வச்சிருக்கிற. அடிக்கடி நாங்கள் எங்களுடைய குழந்தைகளை ஆஸ்பத்திரியை கூட்டிட்டு போகணும், கேன்சர் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போகணும், அங்க கூட்டிட்டு போய் காட்டணும். பாரு, இவ்வளவு கஷ்டப்படுகின்றார்கள், இவ்வளவு அவதிப்படுகின்றார்கள், இவ்வளவு நோய்கள் இருக்குது மனிதர்களுக்கு. allah ஒன்ன என்ன எங்க உம்மாவை என்ன எல்லாரையும் நல்ல முறையில் allah வாழ வைத்திருக்கிறான் என்று குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் அடிக்கடி allah நமக்கு தந்த அருட்கொடைகளை புரிய வைக்கக்கூடிய பொறுப்புள்ள ஆண்களாக நானும் நீங்களும் மாற வேண்டும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள அடியார்களாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய உள்ளங்களையும் அந்த நன்றி செலுத்தக்கூடிய அந்த ஆசையையும் எனக்கும் உங்களுக்கும் தந்த அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலினா முஹம்மத், அம்மா பஅத். ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கையை பிடித்தவர்களாக, யா முஆத், முஆதே ரதியல்லாஹு அன்ஹு, வல்லாஹி இன்னி லஉஹிப்புக, நான் உங்களை ரொம்ப நேசிக்கின்றேன். வல்லாஹி இன்னி லஉஹிப்புக, நான் உங்களை ரொம்ப நேசிக்கின்றேன் என்று சொல்லிவிட்டு முஆத் ரதியல்லாஹு அவர்களை பார்த்து, ஊசீக்க யா முஆத், உங்களுக்கு நான் ஒரு அழகான ஒரு வசியத்தை உபதேசத்தை செய்கின்றேன். லா ததஅன்ன ஃபீ துபுரி குல்லி ஸலாத்தி, ஃபரலான தொழுகைக்கு பின்னாடி நான் இப்ப சொல்லித்தரக்கூடிய இந்த துஆவை நீங்க ஓதாம இருந்துடாதீங்க. ஒவ்வொரு ஃபர்து தொழுகைக்கு பிறகும் இந்த துஆவை நீங்க ஓதுங்க. அல்லாஹும்ம அஇன்னி அலா ஸிக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக். யா allah, உன்னை நினைப்பதற்கும், வ ஷுக்ரிக நீ செய்த அருட்கொடைகளுக்கு உனக்கு நன்றி செலுத்துவதற்கும், வ ஹுஸ்னி இபாதத்திக் என்னுடைய வணக்க வழிபாடுகளை அழகாக செய்வதற்கும் நீ எனக்கு உதவி செய்வாயாக என்று இந்த துஆவை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி நீங்க கேளுங்கன்னு கத்துக் கொடுக்குறாங்க. அதுல ரெண்டாவதா ரசூலுல்லாஹ் என்ன சொல்லி கொடுக்குறாங்க? allah அஇன்னி, யா allah எனக்கு நீ உதவி செய், அலா ஷுக்ரிக்க வ ஷுக்ரிக்க, அதாவது உனக்கு நன்றி செலுத்துவதற்கு எனக்கு நீ உதவி செய், அந்த எண்ணத்தை நீ எனக்கு தா. ஒரு அற்புதத்தை காணும் போது அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லக்கூடிய அந்த நாவை எனக்கு தா, நேரத்துக்கு தொழக்கூடிய அந்த சிந்தனையையும் அந்த ஆரோக்கியத்தையும் அந்த ஆற்றலையும் எனக்கு தா தொழணும் என்று சொல்லி.
சதக்காக்களை தர்மங்களை நீ செய்து அந்த நீ தந்திருக்கின்ற சொத்துக்களை கொடுப்பதற்கான உள்ளத்தையும் மனதையும் எனக்கு தாயா அல்லாஹ். இல்லாதவர்களுக்கு கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய எண்ணங்களை எனக்கு தாயா அல்லாஹ். அந்த அந்த துவாவினுடைய அந்த விளக்கத்தை பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு விளக்கம். ஆனா சின்ன வார்த்தையில் அல்லாஹும்ம அஇன்னி, யா அல்லாஹ் எனக்கு நீ உதவி செய்வாயாக, வ ஷுக்ரிக்கு உனக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒருவனாக நான் இருப்பதற்கு என்னை அதுக்கேற்ற மாதிரி வாழ வையா அல்லாஹ். அதே போல திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கின்றான், வபுலகா சுத்தஹு, அதாவது நாற்பது வயதை மனிதன் அடைந்ததற்கு பின்னாடி நீங்க உங்களோட பெற்றோர்களுக்காக நீ கேளுங்க என்ற ஒரு துவாவை அல்லாஹ் கற்றுத் தருகின்றான். அந்த துவாவுல ஒரு இடத்துல வரும், அல்லாஹ் அந்த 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 மனிதன் சொல்லணுமாம், யா அல்லாஹ் நீ எனக்கும் என்னுடைய பெற்றோர்களுக்கும் நிறைய நியாமத்துக்கள் அருட்கொடைகளை நீ எனக்கு செய்திருக்கின்றார், அந்த நியாமத்துக்களுக்கு அருட்கொடைகளுக்கு நான் உனக்கு நன்றி செலுத்துகின்றேன் யா அல்லாஹ். நன்றியை செலுத்தக்கூடிய ஒருவனாக என்னை ஆக்கிவிடு யா அல்லாஹ். பபலக அஷுத்தஹு அர்பஈன சனத்தன், அந்த ரப்பி அவுசிஅனி அன் அஷ்குர நிஅமதக அல்லதி அன்அம்த அலைய வ அலா வாலிதைய, எனக்கும் என்னுடைய பெற்றோர்களுக்கும் நீ செய்த அந்த நன்றிகளுக்கு அந்த அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒருவனாக என்னை ஆக்கிவிடு என்று அந்த துஆவை கேட்குமாறு திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றதை பார்க்கலாம். எனவே அல்லாஹ் ஒரு தந்த அருட்கொடைகளுக்கு எப்படியெல்லாம் நன்றி செலுத்த வேண்டும், அந்த நன்றி செலுத்தக்கூடிய ஒரு மனிதனாக இந்த உலகத்துல வாழ வேண்டும் என்றதுக்கான ஒரு அற்புதமான அழகான வழிகளை எல்லாம் திருமறை குர்ஆனின் மூலமாகவும் நபி அவர்களின் மூலமாகவும் எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் வழிகாட்டி இருக்கின்றான். ஆனா நாங்க தான் என்ன செய்யறோம் என்று சொன்னா, இந்த உலகம், உலக இன்பங்கள், உலக சுகங்கள்ல மூழ்கி அதை நன்றி செலுத்த வேண்டும் என்ற எண்ணங்களை மறந்து நன்றி கெட்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் சொல்கின்றான், நன்றி உள்ளவர்களாக நீங்கள் வாழ்ந்தால் உங்களுக்கு மென்மேலும் நான் பரக்கத்துக்களை அபிவிருத்திகளை நான் உங்களுக்கு தந்து கொண்டே இருப்பேன். எனவே என்னுடைய உங்களுடைய கெட்டித்தனத்துல இந்த உலகத்துல நாங்க எதையுமே பெறவில்லை. இந்த கண்ணை நின்று, இந்த உடம்ப நின்று, இந்த காதை நின்று, காலை நின்று எல்லாமே அல்லாஹ் தந்தது. இந்த ட்ரெஸ் அல்லாஹ் தந்தது. எனக்கு ஒரு பத்து சட்டை இருக்குதா அல்லாஹ் தந்தாதான். எனக்கு ஒரு வாகனம் இருக்குதா அல்லாஹ் தந்தாதான். என்னுடைய கணவன் மனைவி எல்லாரையுமே அல்லாஹ் நமக்கு தந்தவைகள். எனவே அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவர்களாக நானும் நீங்களும் இருப்போம். வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.